அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. தமிழ்த்தாய் வாழ்த்தின் முதல் சொல் நீராரும். நீராருயும். ஒன்று. மேலிருந்து கீழ். பழைய சோறு என்பதை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. நீராகாரம். நீராகாரம். இரண்டு. மேலிருந்து கீழ். இதை அறிய நாக்கு உதவும். ருசி அறிய நாக்கு உதவும். ருசி. மூன்று. மேலிருந்து கீழ். தாய் டேஸ் பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பர். தாய் டேஸ் பாய்ந்தால், தாய் எட்டு அடி பாய்ந்தால், தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். ஏ இட் டி எட்டு அடி பாய்ந்தால். நான்கு. மேலிருந்து கீழ். பேருந்துகளில் நம் பொருட்கள் களவு போகாமல் இருக்க மிகுந்த டேஸ் தேவை. மிகுந்த கவனம். க வ ந இம் கவனம் தேவை. நான்கு. இடமிருந்து வலம். சூரியனின் ஒளிக்கீற்றை இப்படி குறிப்பிடுவதுண்டு. கதிர். க இற்கு தி இர் கதிர். ஐந்து. மேலிருந்து கீழ். வயிறு முட்டை சாப்பிட்டால் டேஸ் மென்ற உணர்வு தோன்றும். திம்மென்ற உணர்வு. தி இம். ஆறு. இடமிருந்து வலம். இரும்பாலான பெரிய நிறைய துளைகள் கொண்ட கரண்டி. சட்டுவம். ச இட்டு வ இம் சட்டுவம். பத்து. இடமிருந்து வலம். சொல்லு. கூறு. கூறு கூறு. ஒன்பது. இடமிருந்து வலம். கண்காட்சிகளில் காணப்படும் இதில் ஏறி சுற்றுவதற்கு பலருக்கு உற்சாகம், சிலருக்கு பயம். ரங்கராட்டினம். ர இங்க ராயிட்டினையும் ராட்டினம். க பதினொன்று. இடமிருந்து வலம். அவசியமாக கவனிக்கத்தக்க. முக்கியமாக. மு இக்கியமாக. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். இளமையான ஆங்கிலத்தில் யங்கு. ய இங்கு தான் போடணும். யங்கு. பதினான்கு. இடமிருந்து வலம். பாட்டு டேஸ் இம் பாட்டு. கீதம். கீத இம் கீதம்.
பதினொன்று. மேலிருந்து கீழ். வருத்தப்படுவது போல் டேஷ் கண்ணீர் வடிக்க வேண்டாம். வருத்தப்படுவது போல் முதலை கண்ணீர் வடிக்காதே. முதலை இக் முதலை கண்ணீர் வடிக்காதே. பதினேழு. மேலிருந்து கீழ். சிறு சிறு உருண்டை வடிவத்தில் அமைந்த நொறுக்கு தீனி சீடை. சீடை. பதினேழு. இடமிருந்து வலம். அவசரம். சீக்கிரம். சீக்கு வந்துருச்சு. கீ ர இம் சீக்கிரம். பதினைந்து. மேலிருந்து கீழ். உலகின் பதினைந்து. கடிகாரம் காட்டுவது. மேலிருந்து கீழ் பதினைந்து. கடிகாரம் காட்டுவது நேரம். நேரையும் நேரம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். உலகின் மிகப்பெரிய ஹிந்து கோவில் அமைந்த நாடு கம்போடியா. க எம் போடியா. பதினெட்டு. இடமிருந்து வலம். மரங்களின் முக்கியத்துவம் குறித்த சா கந்தசாமி எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் சாயாவனம். சாயாவனயம். எட்டு. மேலிருந்து கீழ். என்றென்றும் என்பதை இப்படியும் விவரிக்கலாம். அன்றும் இன்றும். அ இன்று இம் இ இன்று இம் அன்றும் இன்றும். பதினாறு. இடமிருந்து வலம். பிரான்சின் முந்தைய பிரபல அரசர். Full name Napoleon Bonaparte. Napoleon எழுதிடுவோம். போலி ஏஎன் நெப்போலியன் போனப்பட். போனப்பட்டுக்கு இடம் இல்லை, நெப்போலியன் எழுதியாச்சு. ஏழு. மேலிருந்து கீழ். மலிவு எதிர்ச்சொல். மலிவுக்கு எதிர்ச்சொல் இங்கே கிராக்கி. கி ரா இக்கி கிராக்கி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் சொல்லு கூறு எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.